நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி லூக்கா முதல் அதிகாரம் வசனம் அறுபத்தி நான்கு. Luke chapter one verse sixty four. உடனே அவனுடைய வாய் திறக்கப்பட்டு அவனுடைய நாவும் கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்திரித்து பேசினான். இந்த வசனமானது யோவான் ஸ்நானனின் தந்தையாகிய சகரியாவை பற்றி குறிப்பிடப்பட்டதா இருக்கு. இந்த வசனத்துடைய பின்னணியை சுருக்கமா பார்க்கலாம். ஆசாரியனாகிய சகரியாவுக்கும் அவங்களுடைய மனைவி எலிசபெத்துக்கும் பல வருடங்களாக பிள்ளை இல்லாம இருக்கு. அதற்காக அவங்க வருந்தி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் தேவ சன்னதியில சகரியா இருக்கும்போது காபிரியேல் தூதன் அவருக்கு முன்பாக தோன்றி அவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னும் அவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்க போகுது, அந்த பிள்ளைக்கு யோவான்னு பேரிடுவாயாகன்னு சொல்றாங்க. அதோடு அந்த பிள்ளை தேவ சித்தத்துக்குட்பட்டு எப்படி கர்த்தருக்கான வழிகளை ஆயத்தம் பண்ணுவாருங்கிறத பத்தியும் சொல்றாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது ஆசாரியனாகிய சகரியா கேக்குறாரு, இதை நான் எதனால அறிவேன், நான் கிழவனா இருக்கேன், என்னுடைய மனைவியும் வயது சென்றவளா இருக்கான்னு கேக்குறாங்க. இப்படிப்பட்ட அவிசுவாச வார்த்தைகளை கேட்டு காபிரியேல் தூதர் என்ன சொல்றாங்க, நான் தேவ சன்னதானத்துல நின்று உனக்கு இந்த நற்செய்தியை அறிவிக்க வந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீ விசுவாசிக்காதனால இவையெல்லாம் சம்பவிக்கும் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையா இருப்பாய்ன்னு சொல்றாங்க. அந்த நாள் முதற்கொண்டு சகரியாவுடைய வாய் கட்டப்பட்டதாக இருக்கு. அந்தபடி எலிசபெத் ஆண் பிள்ளைய பெற்றதும் அவர்களுடைய உறவினர் அந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்கும்போது யோவான்ற பேரை அவங்களுடைய தாயாகி எலிசபெத் சொல்றாங்க. இந்தப்படியான பேர் நம்முடைய உறவின் முறையில யாருக்குமே இல்ல, அதனால பிள்ளைனோட தகப்பன் இடத்துல கேட்கலான்னு சொல்லிட்டு சகரியாவின் இடத்துல கேட்கிறாங்க. அவரும் யோவான் என்ற பேரை எழுதி காண்பிக்கிறாரு. எழுதின மாத்திரத்துல அவருடைய வாய் திறக்கப்பட்டு அவருடைய நாவும் கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்திரித்து பேசினான்ற இந்த வசனமானது சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து நாம ஒண்ணு தெரிந்து கொள்ளலாம். இந்த பகுதியில இருந்து நாம ஒண்ணு தெரிந்து கொள்ளலாம். ஆசாரியனாக இருந்தாலும் அவனுடைய வார்த்தைகள் வெளிப்படும் போது சில நேரங்கள்ல அவிசுவாசமான வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுனால நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு நாமே தடையாக இருக்கக்கூடாதுங்கிறது தேவனுடைய சித்தமா இருக்கு. அதனால்தான் சகரியாவுடைய வாய் கட்டப்பட்டிருக்கு. ஆசாரிய ஊழியம் செய்யற ஒருத்தருக்கு ஆண்டவரை பற்றின மகிமையான காரியங்கள் எவ்வளவாக தெரிந்திருக்கும். அது மாத்திரம் இல்ல, முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நூறு வயதுல பிள்ளை பேரு கிடைத்தத இவர் நன்றாகவே அறிந்தவராக இருக்கிறாரு. அப்படி இருந்தும் அவருடைய வாயின் வார்த்தைகள்னால அவிசுவாசத்தை வெளிப்படுத்துறாரு. இந்தப்படியாக தான் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கொண்டே சில நேரங்கள்ல தேவ சத்தத்திற்கு தடையாக நாமே நிற்கிறோம். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் நம்ம தடையாக இருக்கிறோம். இப்படியான வார்த்தைகளை சகரியா வெளிப்படுத்தும் போது அவர் தேவ சித்தத்திற்கும் அவர் பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதத்திற்கும் அவிசுவாசத்தோடு நிற்கிறத பார்க்க முடியுது. இந்தப்படியாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல நம்முடைய வாயின் வார்த்தைகள்னால தேவனுடைய சித்தத்திற்கும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கும் தடை உண்டு பண்ணுகிற வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறவர்களாக மாறுகிறோம். நம்முடைய வாயின் வார்த்தைகளால சிக்குண்டு போகிறோம்.
இந்த வாயின் வார்த்தைக்கு காவல் வைக்க வேண்டியது அவசியமா இருக்கு. வாயின் வார்த்தைகள்னால நிறைய நேரங்கள்ல நம்மை நாமே சோதனைக்குட்படுத்திக் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அந்தப்படியாக இருக்கக்கூடாதுங்கிறதே இந்த வசனமானது வெளிப்படுத்துது. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, சொற்களின் மிகுதியால் பாவமில்லாமற்போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அதிகமான வார்த்தைகளை பேசுகிறதுனால பாவத்துல அகப்பட்டு கொள்கிறவர்களாக இருப்போம். ஏன்னா சொற்களின் மிகுதியால பாவம் உண்டாகிறதாக இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்துல நம்முடைய அவிசுவாசத்தினாலோ இல்ல வேற ஏதாவது வார்த்தைகள்னாலோ பாவத்தை செய்கிறவர்களாக இருப்போம். அதனாலேயே வாய்க்கு கடிவாளம் போடணும்னு சொல்லிட்டு யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் நமக்கு சொல்லுது. நாவானது சின்ன அவயவமா இருந்தாலும் நம்முடைய முழு சரீரத்தையும் நரகத்துக்கு ஏதுவாக நடத்தக்கூடியதாக இருக்கு. அப்படியான நாவை அடக்கி ஆள்கிறவர்களாக நாம இருக்கணும். அதனாலதான் வேதவசனம் நமக்கு பேசுகிறதற்கு பொறுமையா இருக்க சொல்லுது. அது மாத்திரம் இல்ல, சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்துல, என் நாவினால் பாவம் செய்யாத படிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நாவினால பாவம் செய்யாத படிக்கு நாம காவல் செய்கிறவர்களாக, வாய்க்கு கடிவாளம் போட்டவர்களாக இருக்கணும். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். அப்படியாக சில நேரங்கள்ல நமக்கு சரியாக பேச தெரியலனாலும் நாம அமைதியாக இருப்பதே நலமாக இருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வார்த்தைகளை வெளிப்படுத்தி அதனால பாவத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக, அவிசுவாச வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறவர்களாக ஒரு நாள் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல சகரியா தன்னுடைய தவறுனால வாய் கட்டப்பட்டவராக இருக்கிறாரு. அந்த வாய் கட்டவிழ்க்கப்பட்ட போது அவர் உணர்வுள்ளவரா என்ன செய்யறாருன்னு சொல்லிட்டு நாம பார்த்த வசனத்துடைய பின்பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, தேவனை ஸ்தோத்தரித்து பேசினான். அப்படியாக நம்முடைய வாயானது தேவனை ஸ்தோத்தரிக்கவும் துதிக்கவும் அதிகமாக பயன்படுகிறதாக இருக்கணும். சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது? ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இப்படியாக தேவனை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கணும். அப்படியாக நம்முடைய நாவுகளை சரியான காரியத்துக்கு பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். தேவையில்லாத சொற்களை பேசுகிறவர்களாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நம்முடைய வார்த்தைகளை அடக்கி ஆள்பவர்களாக இருக்கணும். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான். அப்படியாக நம்முடைய வார்த்தைகளை அடக்கி பேசுகிறதற்கு பொறுமையாக இருக்கணும். நம்முடைய நாவிற்கு காவல் வைத்து நிதானித்து வார்த்தைகளை வெளிப்படுத்தணும். அது மாத்திரம் இல்லாம நம்முடைய வாயை கொண்டு அதிகமாக தேவனுக்கு துதி எடுக்கணும், ஸ்தோத்திர பலி செலுத்தணும். அப்படியாக இருக்கும்போது நம்முடைய நாவினால் சிக்குண்டு சோதனைக்குட்படாதபடி நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். இதை நாம் உணர்ந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த வேத பகுதிகளை நமக்கு காண்பிக்கிறாரு.
இதை அறிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துகிற ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்கணும். சில பரிசுத்தவான்கள் தங்களுடைய தூக்கத்துல கூட ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தி கொண்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியாக நம்முடைய ஆத்துமாவும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறதாகவே இருக்கணும். இதையெல்லாம் உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நம்முடைய நாவை அடக்கி ஆள்பவர்களாக, தேவனை மகிமைப்படுத்தும் ஸ்தோத்திர பலி செலுத்துபவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சொற்களின் மிகுதியால பாவமில்லாமற்போகாதுன்னும் எங்கள் நாவினால அவிசுவாசமான வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து எங்களுடைய நாவுகளை அடக்கி ஆள்பவர்களாகவும் தேவனை மகிமைப்படுத்தும் ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவர்களாகவும் எங்களை மாற்றி அருளும்படி உம்மிடத்துல வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. எங்களுடைய வாய்க்கு கடிவாளமிட்டு பேசுகிறதற்கு பொறுமையுள்ளவர்களாய் இருக்கும்படியா எங்களை மாற்றுங்க ராஜா. உம்மை மகிமைப்படுத்துகிற ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி எங்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்தி உம்முடைய ரட்சிப்பின் வழியில நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை பாட்டுங்கப்பா. அப்படின்னு நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.